அதிமுக சொல்கிறாங்க பிஎம்சி பள்ளிகளை ஏற்றுக்கிறதா முதல்ல கவர்மெண்ட் சொல்லிச்சு, எம்ஓயு போடுறதுக்கான இதை அனுப்பிச்சாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்றது அரசியல் செய்ய பார்க்குறாங்க, ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ மறுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கே உங்களோட welcome.
Dharmendra Pradhan அப்பட்டமாக புழுகுகிறார். எடப்பாடி பழனிசாமி நிர்வாக அறிவற்று பேசுகிறார். அவருக்கு சட்ட அறிவும் கிடையாது, அடிப்படை நியாயமான அறிவும் கிடையாது. ஏன் அப்படின்னா நிர்வாகத்தில் என்ன நடக்குங்கிறது பழனிசாமியை கேட்டால் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை ஒரு நிர்வாகம் பார்த்துருந்தா அப்படி எதுவும் தெரியல. அநேகமாக மூணாவது மாதம் நினைக்கிறேன், இருபத்தி நாலு Tamil Nadu government Sivadas Meena chief secretary ஒரு கடிதம் எழுதுறாரு. அதற்கு முந்தைய ரெண்டு ஆண்டுகளுக்கான நிதியும் ஒழுங்காக வரல. அதன் காரணமாக நாங்கள் இந்த பிஎம்ஸ்டியை ஏற்றுக்க தயாராக இருக்கோம், நிதியை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தயாராக இருக்கோங்கிறதுக்கு ஒரு கண்டிஷன் போடுறாங்க. நாங்கள் ஒரு குழு அமைச்சிருக்கோம், அதனின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ அந்த குழு என்ன வழிகாட்டுனுச்சு? பிஎம்சியில் எங்களுக்கு பெரிய அப்ஜெக்ஷனபிளான இஷ்யூ என்னன்னா ட்ரை லாங்குவேஜ், மூணு லாங்குவேஜ் தான், மும்மொழி கொள்கை தான் அப்ஜெக்ஷன், பிரைமரி அப்ஜெக்ஷன். அப்போ அதை மாடிஃபை பண்ணுறோம். ஒரு எம்ஓயு போடணும் யூனியன் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும். அந்த எம்ஓயுவை மாநில அரசு திருத்தி அமெண்ட் பண்ணி ஒன்றிய அரசுக்கு அனுப்புது. இந்த எம்ஓயுவை ஏற்றுக்கிட்டேன்னா நான் பிஎம்ஸ்டியை ஏற்றுக்கிறேன். அப்போ அந்த லெட்டரில் என்ன சொல்லியிருக்கோம்? கமிட்டி போட்டிருக்கோம், கமிட்டி சொன்ன அடிப்படையில் ஏற்றுக்கிறோம்.
இப்போ காசு வாங்குறதுக்காக கொள்கையை வந்து விட்டு கொடுத்தீங்களா?
விட்டு கொடுக்கல, அதனால தான் திருத்தப்பட்ட எம்ஓயு போட்டிருக்கோம்.
ம்.
காசு வாங்குறதுக்காக கொள்கையை விட்டு கொடுத்ததா இருந்தால் அந்த எம்ஓயில கையெழுத்து போட்டிருப்போம்.